Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய கிருபையில நம்ம என்ட்ராகிறோம் பாருங்க. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் என்று சொல்லி அவரை துதித்து கொண்டே நாளை தொடங்குங்க. இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு அருமையாய் தேவன் அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். அதில் ஒரு அற்புதத்தை பார்க்க போகிறோம். நம் தேவன் எப்பயுமே பாருங்க, நம்மளை பெருகச் செய்கிறவர், நம்மளை போஷிக்கிறவர். அவர் அதிசயமானவர், அவர் ஆச்சரியமானவர், அவர் ஆலோசனை கர்த்தா, அவர் நித்திய பிதா, அவர் சமாதான பிரபு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான அதிசயமான அற்புதத்தை ஒன்று பார்க்கலாமா? எதுக்கு இதெல்லாம் பார்க்கிறோம்? இதெல்லாம் கேட்கும் போதே நமக்குள்ள நமக்கும் இது மாதிரி நடக்கும் அப்படின்னு ஒரு விசுவாசம் வரும். நமக்கும் இந்த தேவன் செய்வார், நம்மளாலையும் இந்த மாதிரி வெற்றி எடுக்க முடியும், நம்ம குறைவுகள் இப்படி நிறைவாகும், நம்ம இந்த உலக பிரகாரம் மற்றவங்களை போல கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, நம் தேவன் பெரியவர், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லைங்கிற ஒரு நிச்சயம் வரும், விசுவாசம் வரும். விசுவாசம் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதே அற்புதம் நடக்கும் இல்லையா? எப்பவுமே பார்த்தீங்கன்னா தேவன் வந்து 5 அப்பம் 2 மீனை பெருக செஞ்சது எல்லாருக்குமே தெரியும். ஆனா மார்க்ல 8ஆம் அதிகாரத்துல இங்க மறுபடியும் அதே மாதிரி ஒரு அழகான ஒரு அற்புதத்தை நடத்துறாரு. இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். 8ல பாருங்க. அந்த நாட்களில் ஃபர்ஸ்ட்ல இருந்து திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்கு பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். ஜனங்களுக்காக எப்பயுமே பரிதபிக்கிற தேவன் இவ்வளவு தூரம் வந்து வார்த்தை கேட்க வந்திருக்காங்க, இவங்களுக்கு எப்படி சாப்பாடு இல்லாம அனுப்புறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிற தேவன். பாருங்க, நம்மளுடைய ஊழியத்துல கூட பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பெரிய அளவுக்கு நம்ம மீட்டிங்ஸ்லாம் போடும் போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு என்ன பண்றோம், சாப்பாடு கொடுத்து தான் அனுப்புறோம். அப்படிப்பட்ட விதத்துல தான் பாருங்க தேவனும் செய்யறாரு. ஏன்னா நமக்கு அவருடைய உள்ளம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதனாலதான் நம்மளால செய்யறோம். கண்டிப்பாக அதை நம்ம தொடர்ந்து செய்யும்படி தேவனே கிருபை செய்வார் நான் விசுவாசிக்கிறேன். பெஸ்டா செய்யும்படி செய்வார், அவர் வருகை வரைக்கும் நமக்கு செய்வார். அதுல பாருங்க, குறிப்பா இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்களாகையால் நான் அவர்களை பட்டினியா வீட்டிற்கு அனுப்பிவிடையால் வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். சீசர்களுக்கு ஏற்கனவே 5 அப்பம் 2 மீன் அந்த அற்புதமா மாத்தினதெல்லாம் தெரியும். சில நேரங்கள் சீசர்கள்ட்ட ஏன் சொல்லணும், இவரே செஞ்சிருக்கலாமே நம்ம நினைக்கலாம். அவர்களையும் தன்னை போல மாற்ற இன்றைக்கு இதை ஏன் பேசிட்டு இருக்காரு, உங்களையும் இயேசுவை போல மாற்ற, உங்களுக்குள்ளேயும் உங்கள் இருதயத்திலையும் நம்ம இருதயத்திலையும் இவரை போல விசுவாசித்து செயல்பட. இன்றைக்கு தேவனோட பிள்ளைகளா இருக்கிறோம். தேவன் நமக்கு எல்லாத்தையும் சிலுவையில சேர்த்து வச்சுட்டாரு. ஆனா எடுத்து அனுபவிக்க முடியாம சந்தேகங்கள், குழப்பங்கள், பயங்கள், எவ்வளவு திருக்கிற மாதிரி யோசிக்கிறது இப்படிலாம் இருக்கு. அப்படிலாம் இல்லாம இப்படி அதிசயமா நடக்கும் விசுவாசிக்க சீஷர்கள்ட்ட பேசுற மாதிரி நம்மகிட்ட பேசுற. அப்ப என்ன நடக்குது பாருங்க. அதற்கு அவருடைய சீஷர்கள் இந்த வனாந்திரத்துல ஒருவன் எங்கே இருந்து அப்பங்களை கொண்டு வந்து இத்தனை பேர்களை திருப்தியாக்க கூடும் என்றார்கள்.
மறுபடியும் அதே மாதிரிதான், இந்த வனாந்தரத்துல எங்கெங்க கிடைக்கும் அப்போ இத்தனை பேர் மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு அவர் உங்களிடத்துல எத்தனை அப்பங்கள் உண்டு கேட்கிறார். அவர்கள் 7 அப்பங்கள் உண்டு என்றார். பாருங்க, இந்த இடத்துல 7 அப்பம். அப்பொழுது அவர் ஜனங்களை தரையிலே பந்திருக்க கட்டளையிட்டு அந்த 7 அப்பங்களை எடுத்து சோத்திரம் பண்ணி போயிட்டு அவர்களுக்கு மறுபடியும் பரிமாறும்படி சீஷரிடத்துல கொடுத்தார். அவர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். சில சில மீன்கள் இடத்துல இருந்தது. அவர் அவைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு பரிமாறும்படி சொன்னார். அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். எப்பயுமே திருப்தியாய் நமக்கு கொடுக்கிற தெய்வம். இங்கே 7 அப்பம் கொஞ்சம் மீன் போட்டிருக்கு. மீதியான துணிக்கைகளை 7 கூடை நிறைய எடுத்தார்கள். அங்க ஃபர்ஸ்ட் அற்புதத்துல 12 கூடை, இங்க பாத்தீங்கன்னா 7 கூடை நிறைய. எப்பயுமே மீதம் எடுக்க வைக்கிறவர். இங்க நீ குறிப்பா பார்க்கணும், நம்மகிட்ட இருக்கிற கொஞ்சத்தை வச்சு என்ன பண்ண போறோம், என்ன பண்ண போறோம், என்ன பண்ண போறோம், இது உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சிந்திக்கிற மாதிரி நம்ம சிந்திக்கிறது. ஆனா தேவன் சிந்திக்கிறத பாருங்க, அந்த கொஞ்சத்தை வர்த்திக்க பண்ணுகிறவர், அந்த கொஞ்சத்தை வர்த்திக்க பண்ணி அதுல திருப்தியடை செய்து மீதமும் எடுக்க வைக்கிறவர். ஹல்லேலூயா. இது எப்படிங்க பாசிபிள் அப்படின்னு நினைக்கலாம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னா ஒன்றுமில்லைதான். ஆமென். அப்ப அதை அப்படி நம்ம விசுவாசிக்கிறது மட்டும் தான் நம்ம வேலை. அது அப்படியே அவர் செய்யறாரு. இங்க பாருங்க, சாப்பிட்டவர்கள் ஏறக்குறைய 4000 பேரா இருந்தார்கள். பின்பு அவர் அவர்களை அனுப்பி வர்றாரு. பழைய இதுல பாத்தீங்கன்னா 5000 புருஷர்கள்னே போட்டிருக்கோம், கிட்டத்தட்ட 20,000 பேர். இங்க 4000 பேர். ஆனா அவங்களும் போஷிக்கப்பட்டு சாப்பிட்டாங்க. இந்த அற்புதத்தின் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது, உங்க கையில நான் இவ்வளவுதானே காசு வச்சிருக்கேன், நான் இவ்வளவுதானே வீட்டுல வந்து பொருள்கள் வச்சிருக்கிறேன், இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன், அதை வச்சு என்ன பண்ண போறேன், பிஸ்னஸ் பண்ண முடியுமா, கல்யாணம் கட்டிக்க முடியுமா, பிள்ளைகளை கரை சேர்க்க முடியுமா, தொழில் தொடங்க முடியுமா, குடும்பம் நடத்த முடியுமா, எதை பத்தி யோசிக்காதீங்க. இந்த அற்புதத்தின் தேவன் இயேசு உங்கள் தேவன் என்றால் உங்களுக்கும் அதன்படியே செய்வார். ஒருவேளை நான் இப்போதாங்க இந்த மாதிரி கேள்விப்படுறேன்னா, இன்றைக்கே அந்த இயேசு உங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்படியே நடப்பிக்க அவர் மாறாதவராக இருக்கிறார், உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, எங்களுக்கும் இப்படியே செய்ய நீர் இன்றைக்கும் ஆண்டவரே உண்மையுள்ளவராக இருக்கிறீங்க, விரும்புகிறீங்க. அதனாலதான் இதை எங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. இதை கேட்ட ஒருவர் விசுவாசித்து அப்படியே அற்புதத்தை காணட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்டவர்.